டோக்கன் தானே தராங்க. டோக்கன் இருங்க தரேன். டோக்கன் நீங்க கொடுத்த டோக்கன் தானே கொடுக்குறேன்ல. ஆ கொடுங்க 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 ஆ கொடுங்க சொல்லி கொடுங்க. ஆ ஆ அதான் உதவி. ஆ ஆ டோக்கன் இன்னும் கொஞ்சம் டோக்கன் கொடுங்க. கரெக்ட் கரெக்ட் அப்படிதான் கொடுங்க. இங்க பாருங்க, திமுக கட்சிக்காரங்க செய்யற அராஜகம் பாருங்க. இந்த நாட்டுல ஜனநாயக நாட்டுல வந்து அறுபத்தி நாலு குடும்பத்தை நாசம் பண்ணிட்டாங்க. நடுத்தர நிக்குது நீ குடும்பம். செத்து போன சாரா குடிச்சு செத்து போன குடும்பம் எல்லாம் என்ன ஆகுது? அந்த குழந்தை ரோட்ல அழுவுது. இத பாருங்க ஜனநாயக மக்களை, நீங்களே பாருங்க எப்படி இருக்காங்க பாருங்க. திமுக காரங்க என்ன மாதிரி வேலை பாருங்க பாருங்க. கையில எல்லார் கையிலயும் டோக்கன். நீங்க பாருங்க, பாருங்க டோக்கன் காக்காம டோக்கன் காம இங்க பாருங்க, டோக்கன் பாருங்க. எல்லா டோக்கன் டோக்கன் காமிங்க. காமி காமி ஒண்ணுல காமிமா.
எவ்வளவு ஐயா கொடுக்குறாங்க? எவ்வளவு கொடுக்குறாங்க?
இங்க பாருங்க பாருங்க எல்லாரும் பாருங்க. இந்த ஜனநாயக நாட்டுல எப்படி இருக்கு பாருங்க கிழமை.
இந்த மாதிரி திராவிட கட்சி ஓட்டு போடாதீங்க. மக்கள் சாவுறாங்க, குடிச்சு குடிச்சு சாவுறாங்க, சாவுறாங்க.
கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க. டோக்கன் கொடுத்துருக்கீங்க. ஏங்க அது எங்க வேலை தான்? எது டோக்கன் கொடுக்குற வேலையை தடுக்கிறது உங்க வேலை இல்லைங்கிறீங்களா? ஓட்டு கேக்குறாங்க. டோக்கன் தானே தராங்க. டோக்கன் இருங்க தரேன். டோக்கன் நீங்க கொடுத்த டோக்கன் தானே கொடுக்குறேன்ல. ஆ கொடுங்க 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 ஆ கொடுங்க சொல்லி கொடுங்க. ஆ ஆ அதான் உதவி. ஆ ஆ டோக்கன் இன்னும் கொஞ்சம் டோக்கன் கொடுங்க. கரெக்ட் கரெக்ட் அப்படிதான் கொடுங்க. இங்க பாருங்க, திமுக கட்சிக்காரங்க செய்யற அராஜகம் பாருங்க. இந்த நாட்டுல ஜனநாயக நாட்டுல வந்து அறுபத்தி நாலு குடும்பத்தை நாசம் பண்ணிட்டாங்க. நடுத்தர நிக்குது நீ குடும்பம். செத்து போன சாரா குடிச்சு செத்து போன குடும்பம் எல்லாம் என்ன ஆகுது? அந்த குழந்தை ரோட்ல அழுவுது. இத பாருங்க ஜனநாயக மக்களை, நீங்களே பாருங்க எப்படி இருக்காங்க பாருங்க. திமுக காரங்க என்ன மாதிரி வேலை பாருங்க பாருங்க. கையில எல்லார் கையிலயும் டோக்கன். நீங்க பாருங்க, பாருங்க டோக்கன் காக்காம டோக்கன் காம இங்க பாருங்க, டோக்கன் பாருங்க. எல்லா டோக்கன் டோக்கன் காமிங்க. காமி காமி ஒண்ணுல காமிமா.
எவ்வளவு ஐயா கொடுக்குறாங்க? எவ்வளவு கொடுக்குறாங்க?
இங்க பாருங்க பாருங்க எல்லாரும் பாருங்க. இந்த ஜனநாயக நாட்டுல எப்படி இருக்கு பாருங்க கிழமை.
இந்த மாதிரி திராவிட கட்சி ஓட்டு போடாதீங்க. மக்கள் சாவுறாங்க, குடிச்சு குடிச்சு சாவுறாங்க, சாவுறாங்க.
கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க. டோக்கன் கொடுத்துருக்கீங்க. ஏங்க அது எங்க வேலை தான்? எது டோக்கன் கொடுக்குற வேலையை தடுக்கிறது உங்க வேலை இல்லைங்கிறீங்களா? ஓட்டு கேக்குறாங்க.